காசநோயை புரிந்துக்குவது ஒரு உலகளாவிய அச்சுறுத்தல். இது மனிதகுலத்தின் வரலாற்றில் நீண்ட காலமாக ஒரு பெரும் சவாலாக இருந்து வருகிறது. மனிதகுலம் தோன்றிய காலத்திலிருந்தே இருக்கும் ஒரு நோயான காசநோய் உலக சுகாதாரத்தின் மீது நீண்ட காலமா ஒரு பெரிய அச்சுறுத்தலாக உள்ளது. இது பல நூற்றாண்டுகளாக மனிதர்களை பாதித்து வருகிறது. இது மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் என்ன பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. முக்கியமாக நுரையீரலை பாதிக்குது. இந்த பாக்டீரியா நுரையீரல்களில் தீவிர பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இந்த காற்றில் பரவும் நோய் பாதிக்கப்பட்ட நபர் இருமல் அல்லது தும்மும்போது வெளியாகும் நுண்ணிய நீர்த்துளிகள் மூலம் பரவுது. இதனால் இது மிகவும் எளிதாக பரவக்கூடியது. காசநோய் குணப்படுத்தக்கூடியது மற்றும் தடுக்கக்கூடியது என்றாலும் இது ஒரு பெரிய பொது சுகாதார நெருக்கடியாகவே உள்ளது, குறிப்பாக வளரும் நாடுகளில். இங்கு சிகிச்சை மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள் குறைவாக உள்ளன. உலக மக்கள் தொகையில கால் பகுதியினர் காசநோயால் பாதிக்கப்பட்டதாக உலக சுகாதார அமைப்பு மதிப்பிடுகிறது. இது ஒரு மிகப்பெரிய சவாலாகும். ஆரம்ப கட்டங்கள் அறிகுறிகள் தெளிவாக தெரியாமல் இருக்கலாம், பெரும்பாலும் சாதாரண சளி போலவே இருக்கும். இதனால் நோயை அடையாளம் காண்பது கடினமாகுது. இது ஆரம்ப கால நோயறிதலை சவாலாக மாற்றுகிறது. நோயின் ஆரம்ப கட்டங்களில் சரியான சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் அது தீவிரமாக மாறும். சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் காசநோய் உயிருக்கு ஆபத்தானது. இது பயனுள்ள கட்டுப்பாட்டு மற்றும் சிகிச்சை உத்திகளின் அவசர தேவையை எடுத்துக்காட்டுது. இதனால் சிகிச்சை முறைகள் மிகவும் முக்கியமானவை. சமீபத்திய தசாப்தங்களை குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் இருந்தபோதிலும் காசநோய் ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான உயிர்களை கொல்லும் தொடர் நோயாக உள்ளது. இதனால் தொடர்ந்து விழிப்புணர்வு மற்றும் சிகிச்சை நடவடிக்கைகள் தேவைப்படுகிறது. மருந்து எதிர்ப்பு திறன் விகாரங்களின் தோற்றம் ஒரு புதிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. சுகாதார உள்கட்டமைப்பில் தொடர்ச்சியான ஆராய்ச்சி மற்றும் முதலீட்டின் தேவையை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இது புதிய சவால்களை உருவாக்குகிறது. காசநோயின் அடிப்படைகளை புரிந்துகொள்வது இந்த தொடர்ச்சியான எதிரியை எதிர்த்து போராடுவதற்கான முதல் படியாகும். இதனால் நமது பாதுகாப்பாக இருக்கும்.
இந்தியாவின் இரண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமான மகாராஷ்டிரா வளர்ந்து வரும் காசநோய் நெருக்கடியை எதிர்கொள்கிறது. இந்த நெருக்கடி மக்களின் வாழ்க்கையை பெரிதும் பாதிக்குது. வெறும் 100 நாட்களில் 40,000 புதிய காசநோய் பாதிப்புகள் கண்டறியப்பட்டதாக சமீபத்திய தகவல் தெரிவிக்கிறது. இது மிகுந்த கவலைக்குரிய விஷயமாகும்.
இது நாம் எதிர்கொள்ளும் சவாலை தெளிவாக நினைவூட்டுகிறது. இந்த சவால்களை சமாளிக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். இந்த அச்சுறுத்தும் புள்ளி விவரம் இந்த பொது சுகாதார அவசர நிலையை சமாளிக்க பல அடுக்கு அணுகுமுறையின் அவசர தேவையை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இது மிக முக்கியமானது. உலகளாவிய காசநோய் சுமையின் ஒரு குறிப்பிடத்தக்க பகுதியை இந்தியா சுமந்தாலும் மகாராஷ்டிராவின் நிலைமை குறிப்பா கவலைக்குரியது. இது நம்மை சிந்திக்க வைக்குது. மக்கள் தொகை அடர்த்தி, வறுமை, ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் சுகாதார வசதிகள் போதுமான அளவு இல்லாதது போன்ற காரணிகள் நோய் பரவுவதற்கு பங்களிக்கின்றன. இந்த நிலைமை மிகவும் கவலைக்குரியது. மாநிலத்தின் அதிக சுமையுள்ள சுகாதார அமைப்பு அதிகரித்து வரும் வழக்குகளை கையாள்வதில் சிரமப்படுகிறது. இந்த சூழ்நிலைக்கு கொள்கை வகுப்பாளர்கள், சுகாதார வழங்குநர்கள் மற்றும் சமூகத்தின் உடனடி கவனம் தேவை. இப்போது நடவடிக்கை எடுப்பது அவசியம்.
மகாராஷ்டிராவில் காசநோய் பாதிப்புகள் அதிகரிப்பது பல அம்சங்களை கொண்ட ஒரு சிக்கலான பிரச்சினை. இது சமூக, பொருளாதார மற்றும் சுகாதார அம்சங்களை உள்ளடக்கியது. நகர்ப்புற குடிசை பகுதிகளில் அதிக நெரிசல் காற்றில் பரவும் நோய் வேகமாக பரவுவதற்கு வளமான நிலத்தை வழங்குது. இதனால் நோய் பரவல் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அதிகரிக்குது. பெரும்பாலும் வறுமையுடன் தொடர்புடைய ஊட்டச்சத்து குறைபாடு நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனப்படுத்துகிறது. இதனால் நபர்கள் தொற்றுக்கு ஆளாக நேரிடுது. இது காசநோயின் பரவலை மேலும் அதிகரிக்கிறது. மற்றொரு பெரிய பொது சுகாதார கவலையான HIV காசநோய்க்கு ஒரு வினையூக்கியா செயல்படுது. இது இரட்டை சவாலாக மாறுது. HIV பாதிக்கப்பட்டவர்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு காரணமாக காசநோயை உருவாக்கும் வாய்ப்பு அதிகம். இது அவரின் வாழ்க்கை தரத்தை பாதிக்குது. மேலும் காசநோய் அறிகுறிகள் மற்றும் தடுப்பு முறைகள் பற்றிய விழிப்புணர்வு இல்லாதது ஆரம்பகால நோயறிதல் மற்றும் சிகிச்சையை தடுக்குது. இதனால் நோய் பரவல் அதிகரிக்குது. நோயுடன் தொடர்புடைய களங்கம் பலர் சரியான நேரத்தில் மருத்துவ உதவியை நாடுவதை தடுக்குது. மேலும் பரவும் சுழற்சியை அதிகரிக்குது. இதனால் காசநோய் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு பரவுது.
நோயாளிகள் தொடர்ந்து வருகிறார்கள். பலர் நோயின் முற்றிய நிலையில உள்ளனர். விழிப்புணர்வு இல்லாததாலும் தாமதமான நோயறிதலாலும் சிகிச்சை மிகவும் சவாலானதா உள்ளது.
தரமான சுகாதார வசதிகள் குறைவாக கிடைப்பது, குறிப்பா ஓரங்கட்டப்பட்ட சமூகங்களில், காச நோய்க்கு எதிரான போராட்டத்தில் ஒரு பெரிய தடையா உள்ளது.
இந்த போரின் முன்னணியில் இருக்கும் சுகாதாரர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் மீள்தன்மை பாராட்டுக்குது. இருப்பினும் அவர்களா மட்டும் இந்த போரை வெல்ல முடியாது. கூட்டு முயற்சி மிகவும் முக்கியமானது.
பகுதி 2, காசநோயுடன் வாழ்வது, நோயாளிகள் தங்கள் கதைகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். புள்ளி விவரங்களுக்கு பின்னால் காசநோயால ஆழமாக பாதிக்கப்பட்ட உண்மையான மக்கள் உள்ளனர். எனக்கு காசநோய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்ட போது நான் என் வேலையை விட வேண்டியிருந்தது. சோர்வு மற்றும் தொடர்ச்சியான இருமல் வேலை செய்வதை சாத்தியமற்றதாக்கியது. நோயுடன் தொடர்புடைய களங்கம் அதை இன்னும் கடினமாக்கியது. எனக்கு காசநோய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்ட போது நான் பயந்தேன். என் குடும்பத்துக்கு தொற்று ஏற்படுமோ என்னோ, சிகிச்சைக்கான நிதி சுமையை பற்றியும் நான் கவலைப்பட்டேன். அவர்களின் கதைகள் இந்த நோயின் சமூக மற்றும் பொருளாதார விளைவுகளை எடுத்துக்காட்டுகின்றன. காசநோய் பாகுபாடு காட்டுவதில்லை என்பதை நினைவில் கொள்வது அவசியம். இது வயது, பாலினம் அல்லது சமூக பொருளாதார பின்னணி எதுவாக இருந்தாலும் எவரையும் பாதிக்கலாம்.
பகுதி 6, நோயறிதல் மற்றும் சிகிச்சை, நம்பிக்கையின் கலங்கரை விளக்கம். காசநோயை கட்டுப்படுத்துவதில் ஆரம்பகால நோயறிதல் மிகவும் முக்கியமானது. மிகவும் பொதுவான நோயறிதல் கருவி சளி சோதனை நுண்ணோக்கி ஆகும். இது நோயாளியின் சளியில் காசநோய் பாக்டீரியா இருப்பதை கண்டறிகிறது. நுரையீரல் அசாதாரணங்களை கண்டறிய மார்பு எக்ஸ்ரேகளும் பயன்படுத்தப்படுகின்றன. சிகிச்சையில் பொதுவாக 6 மாத ஆன்டிபயாடிக் மருந்துகள் அடங்கும். பாக்டீரியாவை முழுவதுமாக அழிப்பதையும் மருந்து எதிர்ப்பு திறன் கொண்ட விகாரங்கள் உருவாவதை தடுப்பதையும் உறுதி செய்வதற்கு முழு மருந்து போக்கையும் முடிப்பது அவசியம். வேகமான மூலக்கூறு சோதனைகள் போன்ற நோயறிதல் நுட்பங்களில் முன்னேற்றங்கள் வேகமான மற்றும் துல்லியமான முடிவுகளை வழங்குகின்றன. இருப்பினும் இந்த சோதனைகளுக்கான அணுகல் குறைவாகவே உள்ளது, குறிப்பாக வளங்கள் குறைவாக உள்ள இடங்களில்.
பகுதி 7, பொது விழிப்புணர்வின் பங்கு களங்கத்தை உடைச்சல். இந்த பொது சுகாதார அச்சுறுத்தலை எதிர்த்து போராடுவதில் காசநோய் பற்றிய பொது விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மிக முக்கியமானது. நோயை சுற்றியுள்ள கட்டுக்கதைகள் மற்றும் தவறான எண்ணங்களை ரஸ்வியேச் கல்வி பிரச்சாரங்கள் முக்கிய பங்கு வகிக்க முடியும். காசநோய் பரவுதல், தடுப்பு மற்றும் சிகிச்சை பற்றிய துல்லியமான தகவல்களை பரப்ப சமூக ஈடுபாட்டு திட்டங்கள் உதவும். காசநோய் குணப்படுத்தக்கூடியது மற்றும் தடுக்கக்கூடியது என்பதை வலியுறுத்துவது மிக முக்கியம். காசநோயுடன் தொடர்புடைய களங்கத்தை உடைப்பது மக்கள் சரியான நேரத்தில் மருத்துவ சிகிச்சையை நாடுவதற்கு ஊக்குவிக்க அவசியம். ஊடகங்களில் நோயை பற்றிய வெளிப்படையான உரையாடல்கள் மற்றும் உணர்திறன் மிக்க சித்தரிப்பு பாகுபாட்டை குறைப்பதில் நீண்ட தூரம் செல்ல முடியும்.
பகுதி 8. கொள்கை மற்றும் நடவடிக்கை, சூட்டு முயற்சிகளுக்கான அழைப்பு. மகாராஷ்டிராவில் காசநோய் நெருக்கடியை நிவர்த்தி செய்ய பல துறை சார்ந்த அணுகுமுறை தேவை. சுகாதார உள்கட்டமைப்பை வலுப்படுத்துவது, குறிப்பா சேவைகளை பெறாத பகுதிகளில் மிக முக்கியமானது. இதில் சுகாதார வசதிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பது, நோயறிதல் சோதனைகளுக்கான அணுகலை மேம்படுத்துவது மற்றும் காசநோய் எதிர்ப்பு மருந்துகளின் நிலையான விநியோகத்தை உறுதி செய்வது ஆகியவை அடங்கும். காசநோய்க்கு ஆளாகியிருக்கலாம் என்ற நபர்களை கண்டறிந்து சிகிச்சை அளிக்க வலுவான தொடர்பு கண்டறிதல் வழிமுறைகளை செயல்படுத்துவது அவசியம். இந்த முன்கூட்டிய அணுகுமுறை சமூகங்களுக்குள் மேலும் பரவுவதை தடுக்க உதவும். காசநோய் நோயாளிகளுக்கு நிதி மற்றும் ஊட்டச்சத்து உதவி வழங்குவது போன்ற தலையீடுகள் நோயுடன் தொடர்புடைய பொருளாதார சுமையை போக்கவும் சிகிச்சைக்கு இணங்குவதை ஊக்குவிக்கவும் உதவும்.
பகுதி 9. காசநோய் இல்லாத எதிர்காலத்தை நோக்கி நம் பகிரப்பட்ட பொறுப்பு. காசநோய்க்கு எதிரான போராட்டம் ஒரு சூட்டு பொறுப்பு. இதுக்கு அரசு நிறுவனங்கள், சுகாதார வழங்குநர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் சமூகத்துக்கு இடையேயான ஒத்துழைப்பு தேவை. புதிய காசநோய் மருந்துகள், தடுப்பூசிகள் மற்றும் நோயறிதல் கருவிகளுக்கான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் முதலீடு செய்வது நோயின் வளர்ந்து வரும் தன்மையை விட முன்னேற அவசியம். காசநோயின் நிழலில இருந்து விடுபட்ட உலகத்தை உருவாக்க நாம் கைகோர்ப்போம். ஒன்றிணைந்து செயல்படுவதன் மூலம் இந்த பழங்கால எதிரிக்கு எதிராக நாம் போராடலாம் மற்றும் அனைவருக்கும் ஆரோக்கியமான எதிர்காலத்தை உறுதி செய்யலாம்.